அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ருத்ர தாண்டவம் ஆடும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக தாமாக நடக்கும் நல்லவையாக எவையெல்லாம் அமைய போகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது மூன்று மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க சுக்கிரன். மீன ராசிக்காரர்களுக்கு தைரியாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசியின் உச்ச அதிபதியாகவும் இருக்கிறார். மீன ராசிக்காரர்களுக்கு ராஜ யோகாதிபதியாகவும் திகழ்கிறார். அப்படிப்பட்டவர் ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் சஞ்சரிக்க போகிறாருங்க. ராசியின் அதிபதியான குருவை சமகிரகமாக பார்க்கிறார். குருவின் பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக இருக்கிறார். இருந்தாலும் கூட சுக்கிரன் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக பார்க்கப்படுகிறார். அதோடு மட்டுமல்லாது சுக்கிரனின் பார்வையில் சூரியன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. சூரியனின் பார்வையிலும் சுக்கிரன் பகை கிரகமாக இருக்கிறார். இரண்டு பகை கிரகங்கள் வலுவாக சந்திக்கக்கூடிய இந்த வேளையில் சுக்கிரனின் ருத்ர தாண்டவம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் தாமாகவே நடக்கும் நல்லவையாக மீனராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சுக்கிரனின் ருத்ர தாண்டவம் என்று சொல்லக்கூடிய வகையில் சூரியனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்க போகிறாருங்க. அதாவது உதாரணமாக நாம் ஒருவரின் பகைவரின் வீட்டிற்கு செல்கிறோம் என்றால் எப்படி கவனமாக விழிப்புணர்வுடன் செயல்படுவோம், அதே போன்றுதான் தற்போது சுக்கிரனும் அவரது பகைவரின் ஆட்சி வீட்டிற்கு செல்வதால் எவ்வளவு கவனமும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவார். அப்படி செயல்படுவதால் அதன் காரணமாக பல தாமாகவே நடக்கக்கூடிய நல்லவையாக மீனராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான முதன்மையான யோகம் வலுவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சப்தம பார்வையை விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் செலுத்துகிறார். எனவே சுப விரய செலவுகள் அதிகரிப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு உருவாகிறது. பொதுவாக ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பாருங்க சுக்கிரன். ஆனால் ஜென்மம் அஷ்டமம் போன்ற இடங்களில் அமரும் போது அவ்வளவு நன்மை எதிர்பார்க்க முடியாது. தற்போது ஆறாம் இடத்தில் நடுநிலையான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் வீற்றிருக்கிறார். இருந்தாலும் கூட எதிர்பார்க்கக்கூடிய வகையில் பல அற்புதமான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் மிக வலுவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்றவராக பார்க்கப்படுகிறாருங்க. மனித வாழ்வுல மிக பெரிய அளவுல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துவதோடு திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான அற்புதமான கிரகமாக திகழ்கிறவர் சுக்கிரன் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான சங்கடங்கள் நீங்கி சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகியுள்ள ஒரு அற்புதமான தருணமாக தான் உள்ளது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது குடும்பம் சார்ந்த சூழ்நிலைகளில் ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு சனி வக்ரம் பெற்று திரும்ப இருக்கிறாருங்க. இப்படிப்பட்ட இந்த வேளையில் குரு பகவான் மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். அவருடன் செவ்வாய் இணைந்து குரு மங்கள யோகம் வலுவாக கிடைக்கிறது. எனவேதான் பல்வேறு வகையான பணிகளில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளும் வெற்றிகரமான ஒரு சூழ்நிலையும் உருவாகிறது. இப்படிப்பட்ட இந்த வேளையில் ராசியின் உச்ச அதிபதியாக திகழக்கூடிய சுக்கிரன் ஆறாம் இடத்திற்குள் சென்று விரயஸ்தானத்தை பார்ப்பதால் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப விரய செலவுகளை நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகிறது. வீண் அலைச்சல்கள், விரய செலவுகள் அனைத்தும் கட்டுக்குள் வரும். உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். மன நிறைவை அள்ளித்தரக்கூடிய வகையில் அனைத்து விதமான சங்கடங்களையும் தவிர்த்து சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. வீண் விரய மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் வருங்க. அதே போன்று ஆடம்பர விரய செலவுகளும் கட்டுக்குள் வரும். வீட்டிற்கு தேவையான அடிப்படையான வசதியை மேம்படுத்துதல் மற்றும் புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குதல் போன்ற பணிகளில் மிக பெரிய அளவில் வெற்றி கிடைப்பதற்கான யோகம் வலுவாக உண்டு. கடன் சார்ந்த தொல்லைகளை சற்று விலக்கக்கூடிய வகையில் நல்ல மாறுதல்களை வலுவாக சந்திப்பதற்கான சூழல் இந்த தருணத்தில் கிடைக்கிறதுங்க. உறவினர் வருபவரின் வருகையால் குடும்பத்தில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைந்து கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் எந்த முயற்சியை மேற்கொண்டாலும் சனி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக சிறப்பாக வெற்றி பெறுவதற்கான சூழல் வலுவாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது திருமணம், புத்திரபாக்கியம் உள்ளிட்ட எதிர்பார்க்கக்கூடிய மங்களகரமான நிகழ்வுகள் சிறப்பாக அமையும். குறிப்பாக இந்த வேளையில் நீண்ட நாட்களாக நல்ல வரனுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்குங்க. நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகள்ல ஏழரை சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் அவற்றில் நல்ல மாறுதலை மிக வலுவாக சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். உத்தியோக ரீதியாக நீங்கள் செய்த சிறு தவறு கூட மிகைப்படுத்தி காட்டப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட தற்போது அவற்றிலும் நல்ல மாறுதல் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய முயற்சிகள்ல இருந்த தடைகள் அனைத்தும் பெரிய அளவில் விலகுகிறது. உங்களுடைய சிறு முயற்சி கூட நிரந்தர வேலை வாய்ப்பை நோக்கி நகர்வதற்கான யோகத்தை உறுதிப்படுத்துகிறதுங்க. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு என மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்பு அமைவதோடு நிரந்தர அரசு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான முதன்மையான யோக பலன்களும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில் ரீதியாக சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான சங்கடங்கள் மறைகிறது. கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் வெகுவளவில் கட்டுக்குள் வரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் அமைகிறது என்பதை நிச்சயமாக சுக்கிர பெயர்ச்சி உறுதிப்படுத்துகிறது. ஆனால் நீங்கள் எதிர்பார்த்தபடி லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல மாறுதல்களை மிக வலுவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக தொழில்துறை, வியாபாரத்துறையில் மீனராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். எனவே வியக்கத்தக்க வகையில புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் மனநிறைவை பெறக்கூடிய வகையில் அமைய போகிறது. எந்த செயலை செய்தாலும் அவற்றில் தொழில் ரீதியாக மிக வலுவான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக எனவே தொழில்துறை வியாபாரத்துறையில் வியக்கத்தக்க வகையில நல்ல மாறுதலும் முன்னேற்றமும் உண்டு. கலைத்துறையின் நாயகனாக இருப்பவர் சுக்கிரன். அவர் மிக சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் கலைத்துறை ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறதுங்க. ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வகையிலும் உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையிலும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. கலைத்துறை ரீதியாக அடுக்கடுக்காக புதிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் மனநிறைவு அளிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய வளர்ச்சி நிறைந்து பெறுவதற்கான யோகம் கலைத்துறை சார்ந்த பணிகளில் நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் சுக்கிரனின் ஆதிக்கம் சற்று கூடுதலாகவே இருக்கக்கூடிய இந்த வேளையில் மறைமுக தொல்லைகள், மறைமுகமாக இருக்கக்கூடிய சூழ்ச்சிகள், தந்திரங்கள் போன்றவை முறியடிக்கப்படும். கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் நல்ல மாறுதலை வலுவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. நீங்கள் திட்டமிட்டபடியே அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக கிடைக்கிறது. பல்வேறு வகையான தடைகள், தாமதங்கள் அனைத்துமே தகர்த்தெறியப்படுவதற்கான சூழல் வலுவாக இந்த தருணத்தில் உண்டு. வெற்றிக்காக கடுமையாக உழைக்கக்கூடிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பு நிச்சயமாக உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறது. இதுவரை இல்லாத அளவிற்கு மாணவர்கள் வியக்கக்கூடிய வகையில் உங்களுடைய கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உயர்கல்வி சார்ந்த பணிகளும் சிறப்பாக அமையும். விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் மூன்றில் வலுவாக வீற்றிருக்கிறார். முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய அனைத்தையும் தகர்த்தெறிகிறார். குருவுடன் இணைந்து குரு மங்கள யோகத்தையும் அபரிவிதமாக வாரி வழங்குகிறாருங்க. எனவே விவசாயம் சார்ந்த பணிகளில் ரெட்டிப்பு வளர்ச்சியும் தன லாபமும் முன்னேற்றமும் வலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் முழுவதும் திட்டமிடுவதை விட நல்ல மாறுதல்களை செவ்வாய் மற்றும் குருவின் அமைப்பால் பெற முடியும். சுக்கிரனும் ஆறில் சஞ்சரிப்பதால் அமோகமான மாற்றங்கள் விவசாயம் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக உண்டு. நீங்கள் நினைத்தபடியே விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். புதிய நிலம் வாங்குவதற்கான யோகமும் கிடைக்கும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகத்தை சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கிறார். இருந்தாலும் உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் உங்களுக்கு எதிராக மறைமுகமாக சூழ்ச்சி செய்பவர்களுடைய செயல்பாடுகளிலும் சற்று கவனமாக இருப்பது பெண்மணிகளுக்கு எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய சிக்கலை நிச்சயமாக விலக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள மீனராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. தாமாகவே பல நிகழ்வுகள் தேடி அற்புதமாக வருவதற்கான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உண்டு.